வணக்கம் அன்பான மக்களே. இன்னைக்கு கடவுளை பத்தின விஷயங்களை நம்ம பேச போறோம். எனக்கு வந்து வேற எந்த ஒரு டாபிக்கும் தெரியாது, சொல்ல தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கடவுளை பத்தின விஷயங்கள் தான் நான் நிறைய சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், கடவுள் சொல்லப்பட்ட விஷயங்கள், பார்த்த விஷயங்கள், தெரிஞ்ச விஷயங்கள் அத்தனையும் வந்து எல்லாம் ஒரு கலவையை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அதை சரியான முறையில வந்து வீடியோ வந்து சரியா ரீச் ஆகாம இருக்குது, சரியா போகாம இருக்குது. அது என்ன காரணம்னு தெரியல. எல்லா விஷயங்களும் வந்து நல்லா ரீச் ஆகுது, ஆனா கடவுளை பத்தி பேசுற ஒரு விஷயம் மட்டும் ரீச் ஆக மாட்டேங்குது. அது ஏன்னு எனக்கு புரியல. அக்கா, அதை பத்தி நான் சொல்றேன். வீடியோ போடுறேன், வீடியோ போகல வரல அப்படின்னு சொல்லி பெண்ணாத்திட்டு இருக்காதீங்க. அதை பத்தி நான் சொல்றேன் கேளுங்க. நீங்க இந்த காலத்துல அவங்க அவங்க பொழப்ப பார்க்க முடியாம ஓடிட்டு இருக்கிறாங்க. இந்த காலத்துல வந்துகிட்டு கடவுள் கடவுள் பேசுறாரு, கடவுள் சொல்றாரு, இதை பண்றாரு அதை பண்றாருன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா யார் காது கொடுத்து கேட்பா? ஏதோ ஒரு டப்பாங்குத்து பாட்டு போட்டு ஒரு டான்ஸ் போட்டா பார்க்க நல்லா இருக்கும். ஏதோ ஒரு சிரிப்பு நகைச்சுவை போட்டீங்கன்னா அதை பார்க்க நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு கடவுள் பேசுறாரு கடவுள் பேசுறாரு கடவுள் பேசுறாரு சொன்னா யார் தான் அந்த காலத்துல உங்களுக்கு ஊத்து ஊத்து பாப்பா? நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த காலம் எங்கேயோ போயிட்டு இருக்குதுக்கா. யார் யாரோ என்னென்னவோ கண்டுபிடிச்சு எதையோ கண்டுபிடிச்சு ஏதோ உலகத்துல போயிட்டு இருக்குது. நீங்க என்னடான்னா இப்போ வந்து கடவுள் கடவுள் கடவுள்னு பெணாத்திட்டு இருக்கிறீங்க. இப்போ கடவுள்னு சொல்றீங்க சரி, கடவுள் கடவுள்னு சொல்றீங்க சரிங்க. கேட்டா நம்ம இங்க வணங்குறோம் அங்க வணங்குறோம் அங்க இருக்கு இங்க இருக்குன்றீங்க. இப்ப இதெல்லாம் எதை பத்தி சொல்லாம பெருசா ஏதோ ஒண்ணுமே தெரியாத உலகத்துல இருந்து வந்தது மாதிரி ஏதோ ஒரு கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்னன்னு கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது. எப்படி மக்கள் காது கொடுத்து கேட்பாங்க? எல்லாம் புரியுற மாதிரி சொன்னாதான் கேட்பாங்க. நாங்களாம் வேலை வெட்டிக்கு போறவங்க, கஞ்சி குடிக்கிறவங்க, எங்களுக்கு என்ன புரியும் என்ன தெரியும் சொல்லுங்க பாக்கலாம். ஏதோ அங்க ஒரு வேலை கிடைக்குது 100 ரூபாய் கொடுக்குறாங்க, இங்க ஒரு 200 ரூபாய் கொடுக்குறாங்க. நீங்க சொல்லி ஒரு ஏதோ ஒரு இந்த மாதிரி ஒரு செயல் செஞ்சீங்கன்னா கூட ஏதோ ஒண்ணு பார்ப்போம், ஏதோ ஒண்ணு செய்வோம். சும்மா வந்துகிட்டு கடவுள் கடவுள் சொல்லிட்டு இருந்தா நாங்க எப்படி கேட்க முடியும்? நீங்களே சொல்லுங்க. ஏதோ ஒண்ணு சொல்றேன் ஏதோ ஒண்ணு சொல்றேன்னு புலம்பாத சரியா? போய் நான் போட்டிருக்க வீடியோ எல்லாம் போய் பாரு. ஏதோ ஒண்ணுலாம் கிடையாது. நம்மளுக்கு உண்மையான கடவுள் அவர் சரியா? நம்ம இவ்வளவு காலம் வந்து எப்படியோ வாழ்ந்தோம், எதையோ நம்பி எப்படியோ ஓடிட்டு இருந்தோம். ஆனா இனிமேட்டுக்கு நம்ம அப்படி ஓட முடியாது சரியா? நம்ம கடவுளை தேடணும், கடவுளை அறியணும். உண்மையான கடவுள் பூமிக்குள்ள வர இருக்கிறாரு. அவர் வரும்போது எல்லா விஷயங்களும் மாறி போகும். நம்ம இப்ப வாழ்ற வாழ்க்கை, இந்த டிவி போனு இந்த மாதிரிலாம் வாழ்ற வாழ்க்கையெல்லாம் இன்னும் கொஞ்ச காலத்துல மாறிடும். நாம வந்து கடவுளை அறியணும், புரியணும், அதுக்குள்ளார அவரை பத்தி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், அவர் நம்மோட பேசணும். கடவுள் அங்க இங்க இங்க எல்லாம் அப்படிலாம் கிடையாது. கடவுள் நம்ம உள்ளத்துக்குள்ளதான் இருக்காரு. கடவுளை அறியிற ஞானம் நமக்கு வரணும். அவர் என்ன சொல்றான்றதை கேட்கணும். நீ டெய்லி வேலைக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு படுத்துட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு திரும்ப வேலைக்கு போயிட்டு இப்படி நீ ரொட்டீனா போயிட்டே வந்துட்டே இருக்கிற. கொஞ்சமாவது கொஞ்சம் சிந்தனை, கடவுள் சிந்தனையை வை மண்டைக்குள்ள வச்சு கடவுளை சிந்தி, கடவுள் நம்மளுக்கு வேணும்னு நினை, கடவுள் நம்மளுக்கு வரட்டும்னு நினை. கடவுள் வந்தாருன்னா நீ டெய்லி இப்படி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியதில்லை. உழைச்சு உழைச்சு கொண்டு கொடுத்துட்டு டெய்லி உட்காந்து நீ அழுதுட்டு இருக்கிற.
அந்த மாதிரிலாம் இல்லாம கடவுள் வந்துட்டாருன்னா நமக்கு கஷ்டமெல்லாம் தீர்ந்து போயிடும், நம்ம பிரச்சனை தீர்ந்து போயிடும், வலிகள் இருக்காது, மரணம் இருக்காது, எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. கடவுள் வந்துட்டாருன்னா நம்மளோட தேவைகளை பூரா சரி பண்ணிடுவாரு. அதனால வந்து கடவுளை தேடுற ஒரு முயற்சிக்கு முதல்ல வா, சரியா? கடவுள் யாரு? டெய்லி வந்தது இந்த போன நோண்டிக்கிட்டே யூடியூப் பாக்குற, அதை பாக்குறது பாக்குறீல்ல, அதெல்லாம் விட்டுட்டு உன் ஞான கண்ணை கொஞ்சம் தர. கடவுள் எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு, என்ன சொல்றாரு அப்படின்றத முத கேளு. இனிமே கடவுள் எல்லார்ட்டையும் பேசத்தான் செய்வார். ஏன்னா அவரோட வருகை இருக்கிறதுனால மக்கள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கணும்னு அவரு நினைக்கிறாரு. அதனால அவர் எல்லாரிடமே பேசணும்னு நினைப்பார். அதனால உன்னுடைய காலை கொஞ்சம் தீட்டி வச்சுட்டு, யூடியூப் பாக்குறத நிப்பாட்டிட்டு காலை கொஞ்சம் தீட்டி வச்சுட்டு கடவுள் என்ன சொல்றான்னு கேளு. அப்பதான் இன்னும் கொஞ்சம் காலம் கழிச்சு எல்லாம் மாறி போகும். நீ பாக்குற யூடியூப்லாம் பார்க்க முடியாது, டவர் இருக்காது, எதுவும் இருக்காது, எல்லாம் மாறி போயிடும் கடவுள் வர்றப்ப. சரி, அதுக்குள்ள கடவுளை அறிஞ்சு கடவுளோட பேசுற ஒரு ஞானத்துக்குள்ள போ. இனிமே நம்மளுக்கு மாற்றங்கள், நம்மளுக்கு செயல்கள் எல்லாமே வந்து கடவுள்கிட்ட தான் இருக்குது. புரியுதா? கடவுளை முதல் தேடுற வழியை பாரு, சரியா? முதல்ல என் வீடியோ ஃபுல்லா பாரு. வீடியோவை சும்மா கொஞ்சம் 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 பார்த்துட்டு போகாத. வீடியோவில் நான் என்னென்ன சொல்றேன்னு கேளு. வீடியோ நான் பேசும்போது எப்பவுமே வந்து எழுதி வச்சு பேசுறதெல்லாம் கிடையாது. ஏதோ யாரோட வீடியோவை பார்த்துட்டு வந்து பேசுறதெல்லாம் கிடையாது. நான் பேச உட்காரும் போது எனக்கா என்னன்னா தோணுதோ அதைத்தான் நான் வந்து வீடியோல பேசிட்டு இருக்கேன், சரியா? எனக்கா தோணுதுன்னா அது எனக்குள்ள இருந்து கடவுள் சொல்லப்படும் வார்த்தைகளை தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லி வச்சாலும் என்னால ஒரு வார்த்தை கூட அடுத்த வார்த்தை சொல்ல தெரியாது. ஆனா நான் பேச ஆரம்பிச்சிட்டேன்னா எனக்குள்ள வந்து கடவுளோட வார்த்தைகள் வர ஆரம்பிச்சிடும். அது வர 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 அப்படியே நான் எடுத்து பேசிட்டு இருப்பேன். அதனால என்னோட வீடியோக்கள்ல ரொம்ப ரொம்ப விஷயங்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். அது கருத்தோட கவனத்தோட நீ பார்த்தீன்னு வச்சுக்கோயேன், கண்டிப்பா உனக்கு புரிஞ்சிடும். கடவுளை தேடுற ஞானம் உனக்கு வந்துடும். கடவுள் வேணுன்ற நினப்புக்கு நீ வந்துருவ. நீ எங்க ஓடுறதும் ஓடியாறதும் ஓடுறதும் ஓடியாறதும் திடீர்னு வந்து ஒரு கேள்வியை கேட்டுட்டு போற. ஒழுங்கா என் வீடியோவை விடாம பாரு. நோண்டி நோண்டி கொஞ்சம் கொஞ்சமா பார்க்காம ஃபுல் வீடியோ பாரு. உனக்கு அப்பதான் கடவுளை பத்தின விஷயங்கள் உனக்கு புரியும். உனக்கு கடவுளை தேடுன்ற ஞானம் உனக்கு வரும். சரிதான்க்கா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், சரிங்களா? உண்மைதான். நீங்க சொல்றதுல ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நிறைய உண்மைகள் இருக்கத்தான் செய்யுதுக்கா. நான் வந்ததும் வர்றதும் டிவி பாக்குறதும் ஓடுறதும் சாப்பிட்றதும் வேலை பார்க்கறதும் தான் இருக்கிறேன். நீங்க சொல்றதும் சரிதான். என்னன்னாக்கா உலகம் மாறுச்சுன்னா ரொம்ப நல்லதுதான்க்கா. ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. வெளி உலகத்தெல்லாம் போய் பார்த்தா மனசுக்குள்ள ரொம்ப கொதிப்பா இருக்குக்கா. சரியா? எல்லாரும் என்னக்கா இப்படி இருக்கிறாங்க, அவங்க போடுறாங்க, ஓடிடுறாங்க, அப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க. இதெல்லாம் மாறுமா? மாறுமா? மாத்த முடியுமா? உண்மையிலே கடவுள் இருக்காரா? கண்ணு கடவுள் இருக்காராக்கா? இருந்தா கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் வர்றது வர்றாரு, கொஞ்சம் வேகமானாலும் வர சொல்லுக்கா. நான் இனிமேட்டுக்கு உங்க வீடியோவை ஃபுல் ஃபுல்லும் பாக்குறேன்க்கா. இனிமே ஃபுல்லா பாக்குறேன்க்கா நான். ஏன்னா நீங்க சொல்ற கருத்தெல்லாம் பார்த்தா ஓரளவுக்கு யோசிச்சு பார்த்தா சரியா தான் தோணுதுக்கா எனக்கு பாக்குறதுக்கு. அதனால உங்க வீடியோவை நான் இனிமே ஃபுல்லா பாக்குறேன். வந்ததும் யூடியூப்ல எதையும் பார்க்க மாட்டேங்க்கா. உங்க வீடியோ ஆன் பண்ணிச்சு, உங்க வீடியோ நீங்க என்ன பேசுறீங்க ஃபுல்லா பாக்குறேன். அதுக்கு முன்னாடிக்கா எனக்கு வீடியோவை நான் பாக்குறேன், எனக்கு நிறைய டவுட்டுக்குள்ள மனசுக்குள்ள இருக்குக்கா. அதை கொஞ்சம் நீங்க கிளியர் பண்ணி விடுறீங்களா? கொஞ்சம் விரிவா எனக்கு பதில் சொல்றீங்களா? நான் அடுத்தடுத்து உங்கள்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கிறேன். அந்த கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் அப்பப்ப எனக்கு கொஞ்சம் விரிவா சொல்லுங்க. ஏன்னா அந்த மர மண்டைக்கு உடனே ஏறாது, எதுவுமே ஏறாது, சரியா? எனக்கு கொஞ்சம் லேட்டா தான் மண்டையில ஏறும். அதனால நான் கேட்கும்போது நீங்க பதில் சொல்லுங்க. எப்படி கடவுள் எப்படி உருவானாரு, எப்படி வந்தாரு, எப்படி போனாரு, எதனால இப்படி எல்லாம் நடக்குது, எதுக்கு இப்படி கஷ்டம் இருக்கு, ஏன் மக்கள் கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம இருக்கிறாங்க? ஒரு இடத்துல பணக்காரங்களா இருக்காங்க, ஒரு இடத்துல ஏழையா இருக்கிறாங்க, சோறு இல்லாம இருக்கிறாங்க, ஒருத்தவங்க நல்ல சோறை வச்சு கீழே கொட்டி மேல கொட்டி சாப்பிடுறாங்க. எவ்வளவு பாகுபாடுக்கா மனிதன் மனசுக்குள்ள. இது ஏங்க அப்படி எல்லாம் இருக்குது? அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. பரவாயில்லையே, கேள்வி கேட்குங்கிற ஞானம் உனக்கு வந்திருக்க பாரு, அதுக்கே உன்னை பாராட்டியே ஆகணும். கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டா தான் பதில் கிடைக்கும், பதில் கிடைத்தால் தான் ஞானம் வளரும். ஓகேவா? கேள்வி, பதில், ஞானம், இந்த மூன்று இருந்தா தான் ஒரு மனிதன் சிறந்த மனிதன். கேள்வியும் இல்லாம பதிலும் இல்லாம அமைதியா இருந்தா நாம ஒரு ஊனம். ஓகேவா? வெரி குட்டா நீ கேள்வி கேட்டிருக்க. இனிமேட்டுக்கு நான் உனக்கு தினமும் நீ கேட்கிற கேள்விகளுக்கு சரியான முறையில நான் பதில் சொல்வேன். ஓகேவா? சரி சரி, போய் துணி நீ காய போட்டிருந்தேன்னா போய் துணி அள்ளு. பாரு, மழை எப்படி பேஞ்சிட்டு இருக்குது பாரு. ஐயோ ஆமாக்கா, நான் போய் முத துணி எடுத்துட்டு வரேன். நாளைக்கு பேசலாம், ஓகேவா? நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.